9ஆம் நூற்றாண்டில் பல்லவ ஆட்சி சோழர்களின் அரசியல் சித்து விளையாட்டால் சிதறுண்ட பிறகு பல்லவ குலத் தோன்றல்கள் அரையன், காடுவெட்டி, காடவர் என்ற பெயர்கள் கொண்டு சிற்றரசர்களாக சோழ அரசிற்கு கப்பம் கட்டி அரசாண்டனர். அந்த வழியில் வந்தவர்தான் காடவராயன் கோப்பெருஞ்சிங்கன். வீரமும் விவேகமும் கொண்ட கோப்பெருஞ்சிங்கன் ஆண்ட காலத்தில் சோழ பேரரசராக முதலில் மூன்றாம் இராசராசனும் பிறகு மூன்றாம் இராசேந்திரனும் ஆண்டனர். மதுரையில் பாண்டியர்கள் சோழ பேரரசிலிருந்து விடுபட்டு சுதந்திர பேரரசாக உருவாகின்றனர். மேற்கே போசலர், அதாவது ஹொய்சாளர்கள் பேரரசராக பலத்துடன் ஆட்சியில் இருக்கின்றனர். இதில் போசலர்களுக்கும் சோழர்களுக்கும் திருமண உறவு முறை உள்ளது. இந்த நிலையில் கோப்பெருஞ்சிங்கன் தன்னை சுதந்திர அரசனாக அறிவித்துக் கொள்கின்றார். சோழ பேரரசுக்கு முடிவுரை எழுத பாண்டியர்கள் தெற்கேயும் காகதீயர்களும் கோப்பெருஞ்சிங்கனும் வடக்கேயும் முனைந்தனர். போசலர்கள் சோழர்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் இந்த அரசியல் சித்து விளையாட்டின் நடுநாயகமாக இருந்தவர் கோப்பெருஞ்சிங்கன். பாண்டியர்களிடம் தோற்ற மூன்றாம் இராசராசன் போசர்களோடு திருமண பந்தம் இருந்தால் அவர்களின் உதவி கேட்கின்றார். சோழர் படை வடமேற்கு நோக்கி முன்னேற அதே சமயத்தில் போசலர்கள் அதன் மறுபுறத்திலிருந்து கோப்பெருஞ்சிங்கனை தாக்க திட்டமிட்டனர். ஆனால் திட்டத்தில் ஏற்பட்ட சிறு குழப்பத்தால் தக்க சமயத்தில் போசலர் படை வந்து சேரவில்லை. அதை அறிந்த கோப்பெருஞ்சிங்கன் போசலர் படை வருவதற்கு முன்பே சோழ பேரரசன் மூன்றாம் இராசராசனை கிபி 1231 தெள்ளாரில் எதிர்கொண்டு போர் புரிந்து வெற்றி பெற்று சோழ பேரரசனை சேந்தமங்கலத்தில் சிறையில் அடைத்தார். அதன்பின் போசலர்களுடன் நடந்த பேச்சுவார்த்தையால் சோழ மன்னனை விடுவித்தார். கோப்பெருஞ்சிங்கன் மீண்டும் சோழ பேரரசிற்கு திறை செலுத்த வேண்டிய நிர்பந்தம் போசலர்களால் ஆனது. ஆனாலும் தன் முயற்சியை விடாமல் பெரம்பலூரில் போசலர்களுடன் போர் செய்து போசலர்களை துரத்தியடித்தார். சோழர், பாண்டியர், போசலர்களை பல போர்களில் தோற்கடித்து மூன்று பேரரசுகளுக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கினார் இந்த கோப்பெருஞ்சிங்கன். தன் வாழ்நாள் முழுவதும் சுதந்திர போர்களிலேயே கழித்தாலும் நல்லாட்சி நல்கினார். அவர் காலத்தில் கலைகள் சிறந்து விளங்கின. சிதம்பரம் நடராசரின் மேல் அளவு கடந்த அன்பு கொண்டு சிதம்பரம் நடராசர் கோவிலின் தெற்கு கோபுரத்தை கட்டி எழுப்பினார். இவர் பல கோவில்களை கட்டியதும் பல கோவில்களுக்கு கொடையும் வழங்கியதும் கல்வெட்டுகளில் காண கிடக்கின்றன. இவருக்கு 27க்கும் மேலான பட்டப்பெயர்கள் உண்டு. அவற்றில் சில: தமிழ்நாடு காத்த பெருமான், பாண்டிய மண்டல தாபன சூத்திரதாரன், சகேலதர சுந்தரன், கர்நாட லட்சுமி லுண்டாகன், அழகிய சீயன், அழகிய பல்லவன், பல்லவ குல பாரிஜாதம், காடவ குல திலகன், பெண்ணான தீநாதன், பரதமல்லன்.
தொண்டை மண்டலம் முழுவதும் மற்றும் சோழ மண்டலத்தின் பெரும் பகுதியும் இவரின் கட்டுப்பாட்டில் இருந்தன. தெற்கே தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து வடக்கே கோதாவரி ஆறு வரையான இடங்களில் இவரின் பல கல்வெட்டுகள் கிடைக்கின்றன. இவ்வளவு வரலாற்று சான்றுகள் இருந்தும் இந்த மன்னன் எந்த ஒரு வரலாற்று ஆய்வாளர்களாலும் முன்னிலைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.